Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்காண்டு தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை இரண்டு சாமுவேல் புஸ்தகம் பதிமூன்று ஐந்து. Turn the book of Second Samuel chapter thirteen verse five. அப்பொழுது யோனதாப் அவனை பார்த்து, நீ வியாதிக்காரனை போல் உன் படுக்கை மேல் படுத்துக்கொள், உன்னை பார்க்கிறதற்கு உன் தகப்பனார் வரும்போது நீ உன் சகோதரியாக தாமார் வந்து எனக்கு போஜனம் கொடுத்து அவள் கையினாலே சாப்பிடும்படிக்கு நான் பார்க்க என் கண்களுக்கு முன்பாக சமைக்கும்படி தயவு செய்ய வேண்டும் என்று சொல் என்றான். ஏய் அம்னோன், உனக்கு எதுக்கு இந்த நட்பு? யாரு? யோனதாப். இந்த தப்பான நட்பு உனக்கு தப்பான ஐடியா கொடுத்து உன்னை தப்பு பண்ண வச்சுதே, உன்னை தப்பு பண்ண வைத்து அந்த தப்புனால இரண்டு வருஷம் கழிச்சு நீ செத்தே போயிட்டியே அம்னோன். இந்த யோனதாப் என்கிற ஒரு தவறான நட்பு உன்னை எவ்வளவு பெரிய தப்பு பண்ண வச்சுட்டு. இன்னைக்கு தேவனுக்கு சித்தம் இல்லாத யாரையும் நீங்கள் பார்க்கவும் கூடாது, யாரும் நம்மை பார்க்கவும் கூடாது, யாரோ நம்மளை கனெக்ட் ஆகக்கூடாது, யாருடைய நாம் கனெக்ட் ஆகக்கூடாது, யாரையும் நம்மளை நம்ம கிட்ட ஒட்டக்கூடாது, யாரோட நாம் ஒட்டவும் கூடாது, எந்த போன் கால்ஸும் வரக்கூடாது, எந்த போன் கால்ஸும் போகக்கூடாது, எந்த மெசேஜும் வரக்கூடாது, எந்த மெசேஜும் போகக்கூடாது. Holy Spirit, take control our soul, spirit and body in Jesus name. தப்பான நட்பு, தப்பான ஆலோசனை கொடுத்து தப்பு செய்ய வைத்து வாழ்க்கையே தப்பா போய் தோல்வியோடு முடித்த அம்னோனை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். யார் இந்த அம்னோன்? தாவீதினுடைய மூத்த மகன். யார் இந்த யோனதாப்? தாவீதினுடைய மூத்த மகனுடைய நண்பன். தப்பான நட்பு, தப்பான சிநேகிதம், தப்பான சிநேகிதம் அறுக்கப்படட்டும். I break that wrong fellowship and friendship in the name of Jesus. I break that wrong relationship in the name of Jesus. உங்க மைண்டை கெடுக்கிற தப்பான நட்பை கர்த்தர் முறிப்பாராக. I am not talking, God is talking to you. கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். தங்கச்சி ரேவதி, உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா போராட்டங்களிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். Thank you Lord. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் நன்றி. தேவ ஆவியானவர் பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. எல்லா சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றுகிறார், மாற்றுகிறார். சகோதரி கவிதா, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற கர்த்தர் இருக்கிறார். உங்களுடைய தனிமை அல்ல, கர்த்தர் உங்களுக்கு நிழல் போல் இருக்கிறதை பார்க்கிறேன். Thank you Lord. நன்றி ஆண்டவர். Thank you Holy Spirit. Thank you Lord. Thank you Lord. Thank you Master. இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிற வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். தப்பான நட்பு, தப்பான ஆலோசனை நம் கிட்டே வராதபடிக்கு கர்த்தர் நம்மை ஆளுகை செய்வாராக. இன்று இரவு படுக்கும் பொழுது சொல்வீங்க, thank God you are really protected me.
சித்தமில்லாத போன் கால்ஸ்ல இருந்து, சித்தமில்லாத கான்டாக்ட்ல இருந்து, சித்தமில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து, சித்தமில்லாத ஃபெலோஷிப்ல இருந்து you are depart from me and you are protected me, O Lord. இன்றைக்கு வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். எந்த வேலை ஸ்தலத்துல உங்க பிசினஸ்ல யார் தவறான ஆலோசனைகளை கொடுக்கும்படிக்கு சாத்தான் எந்த எந்த மனுஷனை அனுப்ப நினைக்கிறானோ அவன் உங்களோடு ஒட்டாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கும் உங்க தொழிலுக்கும் நடுவில் உங்க தூதனை நிறுத்துவாராக. உங்களுக்கும் வேலைக்கு நடுவில் ஒரு தூதனை நிறுத்துவாராக. உங்களுக்கும் உங்க வாழ்க்கைக்கும் குடும்பத்துக்கு நடுவில் ஒரு தூதனை நிறுத்துவாராக. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு தூதனை கர்த்தர் நிறுத்தி வைப்பாராக. இயேசு நாமத்தில் உங்கள் கண்கள் அற்புதங்களை காண்பதாக. பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். எல்லா சத்துருடைய தந்திரங்கள் திட்டங்களை உடைத்தெறிகிறார். எல்லா சாத்தானுடைய தந்திரங்களும் முறிக்கப்படுகிறது. தேவ கரம் உங்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறேன். Take this prophetic word. Receive it in Jesus name. பிறந்த நாள் திருமண நாள் காண்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது வியாதி நீங்குகிறது. பலவீனங்களை மாற்றி போடுகிறார். யூரின் இன்ஃபெக்ஷன் கர்த்தர் கேன்சல் பண்ணுகிறார். ஆர்த்ரைட்டிஸை கர்த்தர் முறிப்பாராக. வயிற்றில் இருக்கிற பலவீனங்கள் மாறட்டும். உதிரப்போக்கெல்லாம் கேன்சல் பண்ணி போடுகிறேன். இயேசு நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். யூட்ரஸ்ல இருக்கிற பலவீனங்கள் மாறி போவதாக. வீக்கா இருக்கிற சொன்னதெல்லாம் பலன் அடைவதாக. தைக்குள்ள தோள்பட்டில் இருக்கிற வலி பேக் பெயினை கர்த்தர் தொட்டு சுகமாக்குவாராக. உள்ளங்கால் குத்தல் காந்தல் I break it. கெட்ட சொப்பனங்களை நான் கேன்சல் பண்ணுகிறேன். தலையில விண்ணு விண்ணு குத்துகிற அந்த பலவீனத்தை உடைத்தெறிவாராக. Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.